Hello hi, welcome back to Miracle Life with Rekha Sree channel. உங்களுக்கு இப்போ தான் குழந்தை பிறந்திருக்குது அப்படிங்கும்போது குழந்தைய பார்த்துக்கிறதும் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயந்தான். ஸோ அதையும் தாண்டி அம்மாவை பார்த்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தான். ஏன்னா அம்மா ஹெல்த்தியாக இருந்தால் தான் பேபியை நல்லபடியாக பார்த்துக்க முடியும். ஸோ அந்த மாதிரி அம்மா வந்துட்டு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து செய்யலாம், செய்யக்கூடாது, எதுலலாம் வந்து நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு அடுத்ததாக நம்ம குழந்தைய எப்படிலாம் வந்து கவனிச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிற வீடியோ வந்துட்டு வரும். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு அம்மாக்குள்ளே கேர் பற்றி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேபி பிறந்ததுமே பேபியை பார்த்துக்கணும், பேபியை பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்துட்டு அவங்கள ஒழுங்காக கவனிக்காமல் வந்து விட்டுருவாங்க. குழந்தைய பார்த்துக்கிட்டே தான் உடம்பை வந்து பார்த்துக்க மாட்டாங்க. அப்படி வந்து இருக்கவே கூடாது. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு கரெக்டாக உங்களோட உடம்பை வந்து பார்த்துக்கணும். ஸோ உங்களுக்கு இப்போ தான் குழந்தை பிறந்திருக்கு அப்படிங்கும்போது உங்களுக்கும் அந்த சத்துக்கள் எல்லாமே தேவை. உங்கள் உடம்பு வந்து ரெக்கவர் ஆகணும் பழைய மாதிரி. ஸோ அதுக்கு நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக சாப்பாடு ரெகுலராக எடுத்துக்கணும். அதுவும் ஹெல்த்தியான ஃபுட்டாக வந்து எடுத்துக்கணும். தண்ணி ரொம்ப ரொம்ப முக்கியம். குழந்தைக்கு நீங்கள் வந்து ஃபீடிங் கொடுத்துட்ருப்பீங்க. ஸோ ப்ரெஸ்ட் ஃபீடிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு எப்போவுமே உடம்பு வந்து ஹைட்ரேட்டாக இருக்கணும். ஏன்னா தாய்ப்பாலில் பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக நீர்ச்சத்து தான் வந்து இருக்கும். ஸோ அதுக்கு அம்மாவோட உடம்பு வந்து ஹைட்ரேட்டாக இருந்தால் மட்டும்தான் தாய்ப்பால் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஹெல்த்தியான உணவுகள், தண்ணி அதிகமாக குடிக்கிறது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் வந்து குழந்தைய நம்ம நல்லா பார்த்துக்க முடியும். நம்ம ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம குழந்தைய நல்லா பார்த்துக்க முடியும். அதே மாதிரி ரெஸ்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வந்து பேபி பிறந்ததும் கண்டிப்பாக நம்ம பேபி வந்து அடிக்கடி எந்திரிப்பாங்க. ஒவ்வொரு குழந்தைங்களை பொறுத்து சில குழந்தைங்க நல்லா தூங்குவாங்க, சில குழந்தைங்க அப்படி இல்லை, ரொம்ப கிராங்கியாக இருப்பாங்க, தூக்கி வச்சுட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து இருக்கும். ஸோ என்னதான் இருந்தாலும் குழந்தை தூங்கும்போது கண்டிப்பாக நீங்களும் தூங்கி உங்களுக்கு தேவையான ரெஸ்ட் வந்து எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நைட்டு ஃபுல்லாகவே வந்து நீங்கள் முழிச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் உங்கள் உடம்பு வந்து பாதிக்கப்படும். ஸோ கரெக்டான ஓய்வு வந்து கண்டிப்பாக இருக்கணும். ஸோ கரெக்டாக இருக்காது, இருந்தாலும் குழந்தை வந்து தூங்குற நேரங்களில் நம்மளும் தூங்கி அந்த ரெஸ்ட் வந்து உடம்புக்கு கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த ரெஸ்ட்டு இல்லாத பட்சத்தில் நமக்கு பார்த்திங்க அப்படின்னா தலைவலி ஜாஸ்தி ஆகும். ஏன்னா நமக்கு ஒழுங்காக தூக்கம் இருக்காது இல்லை. ஸோ அதனால் கண்டிப்பாக தலைவலி வருது. ஸோ இந்த காரணங்களால தான் நமக்கு போஸ்ட்மார்ட்டம் டிப்ரெஷன் கூட அதிகமாக வருது. ஸோ எப்போல்லாம் வந்து முடியுமோ அப்போல்லாம் வந்து கண்டிப்பாக தூங்கி வந்து ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா வெயிட்டு தூக்குறது. ஸோ டெலிவரி ஆனதுமே கண்டிப்பாக உடனே அதிக கனமான வேலைகள்லாம் வந்து செய்யக்கூடாது. அதாவது ஹெவி ஒர்க் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி ஒர்க்லாம் வந்து கண்டிப்பாக பண்ணாதீங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வயிற்றில் வந்து புண்கள் வந்து இருக்கும். ஸோ அந்த புண்கள்லாம் வந்து சரியாகிறதுக்கு நம்ம வயிறு வந்து உடம்பு வந்து பழைய நிலைக்கு வர்றதுக்கெல்லாம் வீட்டில் அதுக்கேற்ற உணவுகள் வந்து பெரியவங்க செஞ்சு கொடுப்பாங்க. முக்கியமாக இந்த மிளகு குழம்பெல்லாம் வந்து வச்சு கொடுப்பாங்க. ஸோ அந்த மிளகு குழம்பு மெயினாக வந்து நம்ம குடல் புண்கள் வந்து ஆறுறதுக்காக வந்து கொடுப்பாங்க.
ஸோ அந்த டைமில் நீங்கள் இந்த குளிர்ந்த உணவுகள், அதாவது ஃப்ரிட்ஜில் வச்சு அந்த வாட்டர் வந்து எடுத்துக்கிறது, அதிக காரமான உணவுகள் எடுத்துக்கிறது, அதிகமாக எண்ணெயில் பொரிச்ச உணவுகள் எடுத்துக்கிறது, இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக அவாய்ட் பண்ணிக்கணும். இந்த முக்கியமாக இந்த குடல் புண்ணு இருக்கிறதுனால அது எந்த மாதிரியான உணவுகள் எடுத்துக்கிட்டால் சரியாகும் அப்படிங்கிறத பார்த்து இந்த மிளகு குழம்பெல்லாம் வந்து எடுத்துக்கோங்க. அதை தவிர இந்த அதிக கார உணவுகள், ஃப்ரிட்ஜில் வச்ச உணவுகள், அதாவது குளிர்ச்சியாகவே நம்ம சாப்பிடுவோம்ல அந்த மாதிரியான உணவுகள், எண்ணெயில் பொரித்த உணவுகள், இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியான உணவுகள் வந்து எடுத்துக்கோங்க. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா என்னோட உடம்பு வந்து பழைய மாதிரி இல்லை, வயிறு தொப்பை போட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து எக்ஸசைஸ் எல்லாம் வந்து கண்டிப்பாக ஸ்டார்ட் பண்ணிடாதீங்க. குறைஞ்சது ஒரு 3 மாதமாவது கம்ப்ளீட்டாக ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அது இன்னுமே உங்களை வீக் ஆக்கும். ஸோ இந்த எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக உங்கள் டாக்டர்கிட்ட ஒன் டைம் கேட்டுட்டு ஓகேவா, உடம்பெல்லாம் ஓகேவா அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒருவேளை நார்மல் டெலிவரியாக இருக்குது அப்படிங்கும்போது ஒரு 41 நாள் ஒரு மாதத்துக்கு அப்புறம் சின்ன சின்ன எக்ஸசைஸ் வந்து பண்ணலாம். பட் ஒரு சிசேரியன் அப்படிங்கும்போது கம்ப்ளீட்டாக 3 மந்த் ரெஸ்ட்டு எடுத்தே ஆகணும். ஸோ எந்த டெலிவரியாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எக்ஸசைஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர் கிட்ட ஒன் டைம் வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். குழந்தைக்கு நீங்கள் தாய்ப்பால் கொடுத்துட்ருப்பீங்க. ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்து கோவப்படுறீங்க, அதிகமாக டென்ஷன் ஆறீங்க, உங்களுக்கு வந்து ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியாக இருக்குது, அதிக கவலையாக இருக்கீங்க, ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கீங்க, நீங்கள் ஒழுங்காக ஆக்டிவாக இல்லை, ஓவர் டென்ஷன், ஓவர் ப்ரெஷர் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு தாய்ப்பால் சுரப்பு குறைவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைமில் நீங்கள் வந்துட்டு ஸ்ட்ரெஸ் ஆகக்கூடாது கண்டிப்பாக. இந்த ஸ்ட்ரெஸ் பார்த்திங்கன்னா தாய்ப்பால் சுரப்பை வந்து குறைக்கும், அந்த ஹார்மோன்லாம் வந்து சேஞ்சஸ் ஆகும். ஸோ அப்படி ஆகும்போது தாய்ப்பால் சுரப்பு வந்து ஆட்டோமேட்டிக்காகவே குறைய ஆரம்பிக்கும். ஸோ குழந்தைக்கு நல்லபடியாக ஃபீட் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்ன ஹாப்பியாக இருக்கோ அந்த மாதிரியான விஷயங்களை வந்து பண்ணுங்கள். ஃபைனலி எந்த ஒரு டேப்லெட் எடுக்கிறதா இருந்தாலும் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்க என்ன கொடுக்குறாங்களோ அந்த மெடிசின்ஸ் மட்டுமே வந்து எடுத்துக்கோங்க. நீங்களாக எந்த ஒரு மெடிசினும் வந்து எடுத்துக்காதீங்க. தலைவலிக்கு நீங்கள் எடுத்துக்கிற ஒரு சின்ன மாத்திரையாக இருந்தாலும் சரி, இல்லை உங்களுக்கு லைட்டாக ஃபீவராக இருக்குது, நான் வந்து ஃபீவர் டேப்லெட் எடுத்துக்கிறேன் அப்படின்ட்டு எடுத்துக்கிற மாத்திரையாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து தாய்ப்பால் சுரப்பை வந்து குறைக்கக்கூடியது. ஸோ எந்த மாத்திரை எடுத்துக்கிறதா இருந்தாலும் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு தெரியும் எந்த இதை எடுத்துக்கிட்டால் நமக்கு பிரெஸ்ட் ஃபீட் வந்து பாதிக்கப்படாது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி டேப்லெட்ஸ் வந்து அவங்க கொடுப்பாங்க. அதாவது டோஸ் குறைஞ்ச மாத்திரைகள், ஸோ இந்த மாதிரி வந்து கொடுப்பாங்க. முக்கியமாக இன்ஜெக்ஷன்ஸ். ஸோ இது எல்லாமே வந்து பிரெஸ்ட் ஃபீட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நம்ம அவ்வளோவா எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அது எல்லாமே உங்கள் டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்கள் உடம்பு கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அதுக்கேற்ற மாதிரி டேப்லெட்ஸ், இன்ஜெக்ஷன்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ டாக்டரை கன்சல்ட் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா எந்த ஒரு சின்ன மெடிசின்ஸ் எடுத்துக்கிறதா இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அம்மா வந்து ஹெல்த்தியாக இருக்கணும். ஸோ அப்படி இருந்தால் தான் பேபியை வந்து நல்லா பார்த்துக்க முடியும். ஸோ பேபி எந்த மாதிரிலாம் கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கலாம், எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவாக நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சஜஷன் இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக கமெண்ட்டில் சொல்லலாம். பர்சனலாக கேட்கணும் அப்படின்னா மெயில் ஐடிக்கு மெயில் பண்ணுங்கள். Thank you.